ஹலோ germany viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா வச்சு ஒரு நாலஞ்சு ஆறு காய்கறி வச்சு நம்ம இதை இந்த மசாலா வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெடாது. நீங்கள் எடுத்து திருப்பி வந்து மசாலா வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி செய்கிறதுன்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் அந்த மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வச்சு செய்ய போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் சொல்லலாம், இல்லை மசாலா கத்திரிக்காய் சொல்லலாம். இதே மசாலா வச்சு நீங்கள் உருளைக்கிழங்கு பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு செஞ்சுக்கலாம். பூசணிக்காய் பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். குழம்பு மாதிரி செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ நான் காட்டுறேன் அடுத்தடுத்து என்னென்ன வச்சு இந்த மசாலா வச்சு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றது. வெறும் மசாலாவை அப்படியே கூட நம்ம தக்காளி சாதம் சாப்பிட்ட மாதிரி அந்த மசாலாவை கூட நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுடலாம். மோஸ்ட்டாக இது வந்து பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ இந்த மசாலா அடுத்து என்னென்ன இது நம்ம போட்டு செஞ்சுக்கலான்ட்டு வீடியோவில் ஃபர்தராக நான் சொல்லிக்கிட்டே உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுக்கு என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேங்க, நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராம்பு ஒரு ஆறஞ்சு கிராம்பு இருக்குது, ரெண்டு ஏலக்காய், ஒரு இன்ச்சில் ரெண்டு பட்டை, புளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன சைஸு முழு நெல்லிக்காய் சைஸு வந்து எடுத்துருக்கேன். நம்ம இதில் புளி போட போகிறோம். இதோடு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி, ஒரு குட்டி வெங்காயம், இதோட கால் கப்பில் கொஞ்சமாக கொஞ்சம் கம்மி பண்ணி வேர்க்கடலை. இது வந்து வறுத்த வேர்க்கடலை, நீங்கள் பச்சை வேர்க்கடலைன்னா நீங்கள் வறுத்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா குழம்பு வந்து கசப்பாக இருக்கும் அந்த மசாலா. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துருவனா கா கொப்பரை, இது கொப்பரை இங்கே இப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து முழுசாக கிடைச்சதுன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு. அதுக்கப்புறம் இதை அரைக்கும் போது இதில் என்னென்ன சேர்ப்போம் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாலா வந்து அரைச்சிக்கலாம். இதில் ஒன்று ஒன்றா நான் போட்டுகிட்டே இருப்பேன், அப்படியே பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை, இந்த எள்ளு, இதை எதுவுமே வந்து வேர்க்கடலை தவிர மற்ற எதுவுமே நம்ம வறுக்கலை, சரிங்களா? இப்போது கொப்பரை ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், இதோட இந்த கிராம்பு ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பூ பட்டை, ஒரு பச்சை மிளகா, இந்த அளவுக்கு. இதுலேயே வந்து புளியும் போட்டுக்கணும். மிக்சி ஜார்லேயே புளியும் போட்டுடுங்க, அது நல்லா கிரைண்ட் ஆகிடும். இதோட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீட்டு மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ப உங்கள் இஷ்டம், உங்கள் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற போல். நான் வந்து ரெண்டு பேருக்கு செய்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு டீஸ்பூன். அஞ்சு டீஸ்பூன் ஏன் போட்டிருக்கேன்னா அந்த அளவுக்கு வந்து புளி போட்டிருக்கேன். இவ்வளோ பெரிய தக்காளி, அதோட இந்த வெங்காயம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே இதில் தான் சேர்க்க போகிறோம். வறுக்கிறது, ஃப்ரை பண்ணுறது எதுவுமே இல்லை, எல்லாம் நம்ம கிரைண்ட் பண்ணிடுவோம். இப்போ இதில் இந்த தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். நாலாக கட் பண்ணால் கூட போதும், இதில் போட்டுடலாம்.
இப்போ இந்த வெங்காயம் வந்து ரெண்டு அது மே எப்படியும் அது நல்லா இதாகிடும். இப்போ இதெல்லாம் போட்டோம். இதுதான் நான் சொன்ன அந்த மசாலா. இதை நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் கருணக்கிழங்குக்கு நல்லாயிருக்கும், சேப்பங்கிழங்கு நல்லாயிருக்கும். வேக வச்சு போட்டுக்கோங்க. ஸோ வேக வச்சு போட்டுக்கிட்டு நீங்கள் குழம்பு மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா வதக்கி நீங்கள் வந்து நிறைய காய்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை மட்டும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இந்த மசாலா போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெங்காயம் குக் வெந்ததுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இதை இப்போ அரைக்கலாம். இதில் உப்பு போட மறந்துட்டேன். ஸோ ஒன்று ஒரு ஒன்றரை போடுறேன். நான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் ரெண்டு பேருக்கும். நீங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் எவ்வளோ மசாலா பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வந்து சூப்பராக வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல கலரு. இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த கத்திரிக்காவை கட் பண்ணி இதில் எப்படி வச்சு தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது பார்த்தீங்கன்னா பெரிய கத்திரிக்காய் ஒன்றா இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஊரில் வந்து குட்டி கத்திரிக்காய் இவ்வளோண்டு இவ்வளோண்டு கிடைக்கும். இந்த பர்பிள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கலர் கத்திரிக்காய் இவ்வளோண்டு இவ்வளோண்டு. அது வந்து நாலாக நீங்கள் கட் பண்ணி எண்ணெய் கத்திரிக்காய் போடுவீங்களா, அந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ என் நான் வந்து இவ்வளோ பெரிய கத்திரிக்காயை ஒன்றா போட முடியாது. ஸோ அதனால் கட் பண்ணிடுறேன். இது இங்கே கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கிடைக்கும். ஸோ இதை வந்து நான் இப்படி தான் கட் பண்ணணும். நம்ம ஊரில் கிடைக்கிற கத்திரிக்காய்னா நீங்கள் வந்து முழுசாகவே குட்டி குட்டி கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதே மாதிரி தான் போடணும், வேறு வழி இல்லை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணி சொல்கிறேன், இந்த மசாலா வச்சு எந்தெந்த காய் போடலான்னா உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் கூட இந்த மசாலா வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குது இந்த மசாலா. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டேன். இதில் வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் இது பண்ணிக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் குட்டி குட்டியாக எடுத்தீங்கன்னா இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு எண்ணெயில் வதக்கினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய்க்கு வந்து நல்ல புளிப்பு காரம் எல்லாமே அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே பிடிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எல்லா காய்கறியும் வந்து டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதை எடுத்து வச்சுக்கோங்க வதக்கிட்டு நல்லா. இப்போ இது வந்து காயிடுச்சு, கடாய் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு தாராளமாகவே பிடிக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது வந்து பொரிக்கட்டும். ஆக்சுவலாக இந்த மசாலா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு நீங்கள் மசாலா மட்டும் போட்டு எடுத்து வைக்கணுன்னா போட்டு நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நல்லா குக் பண்ணிக்கோங்க. திக்காக வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அது கருவேப்பிலை போட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா காய் வந்து வதக்கிடுறோம் இதில். ஏன்னா காய் பச்சையாக இருக்கும் இல்லையா, ஸோ இந்த மாதிரி போட்டு வதக்கிடலாம். ஸோ காய் வந்து போட்டு காய் வந்து கொஞ்சம் வதங்கணும். நீங்கள் எந்த காய் போடுறதா இருந்தாலும் அந்த மசாலா எடுத்து வெளியே வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த காய் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சிருந்தா இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த காய் வேகிறதுக்காக தண்ணி விட்டு நீங்கள் வந்து நல்லா காய் வெந்ததும் இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவை கிடையாது. அதில் இருக்கிற அந்த காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வேணும்னா ஒரு ஆம்லெட் போட்டுக்கோங்க. வெறும் பெப்பரும் சால்ட்டும் போட்டு ஒரு ஆம்லெட் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினா தான் அந்த மசாலா கொட்டிடலாம். சரி, இப்போ இதை வச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, வந்து வதங்கிடுச்சு. இது கத்திரிக்காய்ன்றதுனால பாதி வேக்காடுலேயே இந்த ஆவிலேயே பாதி வந்து வெந்துடும் கத்திரிக்காய். இப்போது அந்த மசாலா வந்து இதில் கொட்டிடலாம். இந்த மசாலா வந்து கொட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மசாலா மொத்தத்தையும் நான் போட்டுவேன். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் அந்த எண்ணெயில் வந்து இந்த மசாலா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா மசாலாலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த மசாலாலேயே இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆகிடும். தே தண்ணி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உருளைக்கிழங்கு போடுறதா இருந்தால் உருளைக்கிழங்கு குக் ஆனதுக்கப்புறம் மசாலா போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டேன். போட்டு இதை வந்து மூடி வச்சிடுறேன். கலந்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீடியம் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து கொதிக்கட்டும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி எடுத்து கலந்து திருப்பி மூடி வைங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் வந்து இப்போ தான் வடிச்சிட்டேன். நல்லா சுட சுட சாதம். ஸோ குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நான் எப்போவுமே சொல்லுவேன், சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாதம் வச்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நான் சொன்னேன் இல்லையா, அடி பிடிச்சிடும், அதனால் மிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி அடி பிடிக்காம கீழே வந்து நல்லா ச இது பண்ணிட்டீங்கன்னா, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயின்றதுனால லைட்டாக அடி பிடிக்குது. ஸோ நீங்கள் வந்து அயனோ இல்லை அலுமினியம் கடாயோ யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், அடி பிடிக்காது. ஏன்னா இதில் வேர்க்கடலை அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கடலை போட்டிருக்கோம். அதனால் அந்த மாதிரி கொஞ்சமாக நிதானமாக வந்து செஞ்சுக்கணும். சூப்பரான இந்த மசாலா கத்திரிக்காய் குழம்பு. ஸோ நீங்கள் எந்த காய்கறி நான் சொன்ன காய்கறியில் எது வேணாலும் நீங்கள் கிழங்கு வகை சூப்பராக இருக்கும். காய்கறி வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் கூட சூப்பராக இருக்குங்க. முழுசாக இவ்வளோ இவ்வளோ பெருசு அவரைக்காய் வந்து இவ்வளோ பெருசு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். சவ் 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 சூப்பராக இருக்கும், செஞ்சுக்கலாம். பூசணிக்காய் நான் சொன்ன மாதிரி எல்லா எல்லா காயும் வந்து ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நான் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு இன்றைக்கி சனிக்கிழமை திங்கக்கிழமை மண்டேக்கு ரெண்டு நாளுக்கு சேர்த்து வைக்கிறேன். அதனால் வந்து இந்த அளவுக்கு தண்ணி இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ கத்திரிக்காய் கொதித்ததும் நம்ம இதை வந்து இறக்கிட வேண்டியதுதான். கரெக்டாக இருக்கும் இந்த தண்ணி திக்னஸ்க்கும் அதுக்கும். ஸோ ஏன்னா இதில் புளி சேர்த்துருக்கோம். ஸோ திருப்பி வந்து இன்னொரு தடவை செய்ய வேண்டிய தேவையில்லை அப்படின்ட்டு ரெண்டு தடவைக்கு தேவையான குழம்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு இதை வந்து இனி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வந்து கொதிக்க வச்சிட்டோம்னா கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், கத்திரிக்காய் குழம்பு க மசாலா கத்திரிக்காய் ரெடி. ஸோ இப்போ திருப்பி வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான், சாப்பிட வேண்டியதுதான். இது பாருங்கள், கத்திரிக்காய் நான் வந்து அவ்வளோ தண்ணி ஊற்றினேன் இல்லைங்களா, எப்படியும் நான் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருப்பேன். எவ்வளோ திக்னஸாக இருக்கு பாருங்க குழம்பு. ஆக்சுவலாக இந்த கத்திரிக்காய் குழம்பு பிரியாணிக்கு செம்மையாக அட்டகாசமாக இருக்குங்க. வெஜ்ஜு பிரியாணி, நான்வெஜ் பிரியாணி செம்மையாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ திக்னஸ் இருக்கு பாருங்க. இன்னும் நம்ம கொதிச்சதுக்கப்புறம் ஆற வச்சிட்டோம்னா சாதத்துக்கு இன்னும் திக்காக இருக்கும். நீங்கள் வந்து மசாலா எடுத்து வைக்கும்போது தண்ணி ஊற்றாமல் நல்லா ஸ்லோ குக்கில் வந்து குக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஸோ செம்மையாக சூப்பராக வந்து கொதிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது இன்னும் கொதிக்கிறது இன்னும் கொஞ்ச நேரம் வேகிறதுக்குள்ளே இதை வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம், இதில் ஏதாவது கம்மியாக இருக்கா அப்படின்ட்டு. செம்ம சூடாக இருக்குது. ம் அட்டகாசமாக இருக்குது. எப்படி சொல்லணும்னா ஒரு ப்ளசண்ட்டாக ஏதாவது நம்ம வயிறு நிறைய பிடிச்ச சாப்பிட்டோம்னா எந்த ஒரு ஃபீலிங், அந்த ஃபீலிங் இருக்குது. இந்த கிரேவி டேஸ்ட் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே இதில் எதுவுமே குறையல. புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கத்திரிக்காயோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கியிருக்கு. ஸோ இது திருப்பி வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோவில் வச்சுட்டேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், கத்திரிக்காயும் குக் ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கணும். ஒரு கத்திரிக்காய் எடுத்துட்டு, ஸோ கத்திரிக்காவும் வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இதில் மீதி இருக்கிற கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன், அவ்வளோதான். ஸோ வத்தல் தான் வறுக்க வறுக்க போகிறேன். ஸோ அந்த வத்தலும் எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வத்தல் வத்தல் பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி சனிக்கிழமை. இப்போது நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ சாப்பிட்டு காமிச்சா தானே நீங்கள் டெம்ட் ஆகிட்டு நீங்களும் செஞ்சுப்பீங்க. ஸோ சுட சுட சாதம் இதோட பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சரி, இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக எண்ணெய் விடணும். அதுக்காக கம்மியாக விடக்கூடாது. இதில் மசாலா இருக்குல்ல, அதனால் கரெக்டாக இந்த மாதிரி விட்டு, எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி பிளேட்டில் அப்படி சூப்பராக இருக்குது. ஸோ ஸோ இப்போ சாதம் வந்து செம சூடாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வந்து சாதத்தில் புகை வருது. இந்த மாதிரி உஃபு உஃபுன்ட்டு ஊதி சாப்பிடுங்க கத்திரிக்காய் வச்சு. ஸோ எனக்கு எச்சி வாயில் எச்சி ஊறுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் ஒரு பீஸ் சாதத்தில் வச்சுட்டு ம் ம் செம்மையாக இருக்குங்க. இன்னும் நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் இருக்குது. திட்ட போகிறீங்க எல்லோரும் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜுன்னு சொல்கிறீங்களே. நான் வந்து இந்த சுட சுட சாதம் மசாலா கத்திரிக்காய் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் டெஃபினட்டாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த விலாகு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெர்மஹி சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு ரெசிபியில் அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம். பாய். சூஸ்.